ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில். முருகனை தரிசித்த அமைச்சர், திரண்டு வந்த மக்கள் கூட்டம். தள்ளுமுள்ளுவில் சிக்கிய பெண், கொதிக்கும் கோவில் பக்தர்கள்.
நீ உன் பின்னாடி நான் வரேன். இதோ வராங்க வராங்க, இரு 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 இரு.
திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலில் வீற்றுள்ள முருகப்பெருமானை 7 செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்தால் வேண்டும் காரியமெல்லாம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். அதனால் செவ்வாய்க்கிழமை என்றால் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அலை மோதும். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்பதால் வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் கோவிலில் அதிகமாக இருந்தது. அப்போது தமிழகத்தின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக கோவிலுக்கு வந்தார். இதனால் அவர் சாமி தரிசனம் செய்ய கோவில் ஊழியர்கள் பக்தர்களின் கூட்ட நெருக்கடியை சரி செய்து கொடுத்தனர். திட்டமிட்டபடி சாமி தரிசனத்தை முடித்த அமைச்சர் PK Sekarbabu கோவிலிலிருந்து புறப்பட்டு வெளியே வர தயாரானார். இதையடுத்து அமைச்சர் சேகர்பாபு அங்கிருந்து வெளியேறும் போது உட்பிரகாரத்தில் உள்ள கொடிமரத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்துள்ளது. இதனால் அமைச்சர் வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படவே உடனே கோவில் ஊழியர்கள் அமைச்சருக்கு வழிவிடுமாறு கூறியுள்ளனர். ஆனால் பக்தர்கள் கூட்டம் அதிகம் இருந்ததால் அமைச்சர் வெளியேறுவதில் மேலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோவில் ஊழியர்கள் அமைச்சருக்கு வழிவிடுமாறு அங்கிருந்தவர்களை அப்புறப்படுத்தியுள்ளனர். அப்போது கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ஒரு வழியாக அமைச்சர் புறப்பட்டுச் சென்றார். ஆனால் அமைச்சர் வெளியேறும் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கிய பெண் பக்தை ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அவரை அருகிலிருந்த உறவினர் ஒருவர் பிடித்து கூட்ட நெரிசலிலிருந்து வெளியே பாதுகாப்பாக கொண்டு வந்தார். நடக்க முடியாமல் அவதிப்பட்டவர் சென்னையை அடுத்த வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த சித்ரா என தகவல் வெளியாகியுள்ளது. திடீரென ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவால் அவர் நிலை தடுமாறி விழுந்ததில் கால் முறிவு ஏற்பட்டதாக அங்கிருந்த பக்தர்கள் கூறுகின்றனர். நல்வாய்ப்பாக உறவினர் ஒருவர் அருகில் இருக்க 43 வயதான சித்ரா அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் பாதுகாப்புடன் செல்ல அங்கிருந்த காவலர்களும் உதவி செய்தனர். இதனிடையே இந்த சம்பவத்தால் அதிருப்தியடைந்த பக்தர்கள் பேசுகையில், ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் கோவிலுக்கு வரும் முக்கிய பிரமுகர்கள் அதனை உணர்ந்து அதற்கு ஏற்ப பக்தர்களுக்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் இறைவனை வழிபட வேண்டும். முன்னதாக கோவில் ஊழியர்களும் அதற்கான ஏற்பாடுகளை திட்டமிட்டு செய்திருக்க வேண்டும். ஆனால் அதுபோல எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாத காரணத்தினால் திடீர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் பக்தை ஒருவர் காயமடைந்தார். கோவில் நிர்வாகம் VIP தரிசனம் செய்பவர்களுக்காக பக்தர்களை துன்புறுத்தக்கூடாது என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். திருவள்ளூர் அருகே உள்ள சிறுவாபுரி முருகன் கோவிலில் அமைச்சர் சுவாமி தரிசனம் செய்தபோது ஊழியர்கள் வழிவிடுமாறு விரட்டியதால் நெரிசலில் தடுமாறி கீழே விழுந்து பெண் பக்தை காயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதோ வராங்க வராங்க, இரு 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 இரு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.